நான் பேசுறதுக்கு நான் காலையில இருந்து நான் அலைஞ்சிக்கிட்டு இந்த விஷயத்த பேசுறதுக்கான மெடிக்கல் கேம்புக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது வந்து இந்த தேர்தல் போட்டின்றதுல மொத்தம் வந்து 3 விளையாட்டு இருக்கு வீர விளையாட்டுலயே. ஒன்று வந்து வாடி வாசல்ல இருந்து தவி வர்றது, மாடை அவுத்து விட்டுருவாங்க, இதை அடக்கணும். இது வந்து தனி நபரை அடக்கிறது. ரெண்டாவது வந்து 5 பேர் சேர்ந்த குழு, அது வந்து வடம், வடம்ன்றது வடத்துல கட்டி விட்டுருவாங்க. ரவுண்ட்ல 5 பேர் இருப்போம், அந்த 5 பேரும் தொடணும் மாடை. அந்த மாடு வந்து ஒரு ரகம். இரண்டாவது வந்து மூணாவது மாடு வந்து மாடு ஓடிக்கிட்டே தான் இருக்கும், முட்டாது, அதை நம்ம கரெக்டாக விரட்டி நிற்க வைக்கணும். அது ஒரு இது. இந்த மாதிரி 3 விஷயம் எங்க ஊர்ல நடக்கக்கூடிய விஷயம் வந்து Jallikattu. அலங்காநல்லூர் அப்படின்னு சொல்லும் போது பாரம்பரியத்தை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கே நீங்க எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் சரி, அலங்காநல்லூர் பாலமேடுன்னு சொன்னாலும் ஐயோ பெரிய ஒரு Jallikattu ஊர் அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு எங்களோட கிராம மக்கள்லாம் இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க, மாடு விடாதனால வறட்சி எங்க பகுதியில ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த மாடு நாங்க அவுத்து விட்டோம்னா கண்டிப்பா எங்க ஊருக்கு மழை வரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி இந்த மாடை அவுத்து விட்டதுக்கு அப்புறம் ஒரு பொட்டு சொட்டு ரத்தம் கண்டிப்பா சிந்தும், ஆனா உயிர் சேதம் வராது. இந்த உயிர் சேதம் வந்த காரணம் என்னன்னா இந்த அரசியல்வாதிங்க மறைச்சு கட்டுனதுனாலதான் உயிர் சேதம் வந்துச்சு. ஏன்னா எல்லா பேருமே எங்க அப்பாவும் மாடு வீரர் தான். எங்க அப்பாவுக்கு அடுத்து நான் எங்க அப்பா கிட்ட கேட்பேன், எப்பா இவ்வளவு பேர் எல்லாரும் பிடிப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னை வாடி வாசல்ல முத முத நிக்க வைக்கும் போது நான் கண்ணீர் விட்டுட்டேன். எங்க அப்பா கையில குத்துப்பட்டப்ப அழுதேன். ஒரு ஆளா பிடிச்சாரு. அந்த இதுக்கு தான் நான் நம்ம பையனை நான் வேலை செஞ்சு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த விளையாட்டை. இந்த விளையாட்டை நான் வந்து வருஷம் தவறியும் நடத்துவேன், வருஷம் தவறியும் நடத்துவோம். எங்க மாடு வந்து இறந்துருச்சு. எங்க ஊர்ல இருக்க மாடை ஃபுல்லா வந்து இன்னைக்கு வித்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சாப்பாடு வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கோம். இந்த விளையாட்டை எப்படியாவது நடத்த வைக்கணும் நீங்க எல்லா பேரும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா கோயம்புத்தூர்
நடக்கும். அதுக்கு இந்த வீரர்கள் எல்லாருமே நாங்கள் இந்த ஊருக்கு நாங்கள் வருவோம். இப்பயும் நாங்க நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறோம். இந்த விளையாட்டோட பாரம்பரியம், இது விளையாட்டு மட்டுமல்ல, ஒரு ஊரோட உயிர். இது வந்து 3 ஊர்ல தான் நடத்துறோம். பெரிய லெவல் நடத்துறது வந்து 3 ஊர் தான். பொங்கல் அன்னைக்கு நடத்துறது வந்து பாலமேடு, இரண்டாவது நடத்துறது வந்து ஆவுனியாபுரம், மூன்றாவது நடத்துறது வந்து அலங்காநல்லூர். அலங்காநல்லூர் வந்து வேர்ல்டு லெவல்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து கலந்துக்கிடுவாங்க. ஆனா அதே மாதிரி எங்களுக்கு வந்து படங்கள் போட்டு பனியன் கொடுக்குறாங்க. அதுல ஒவ்வொரு அரசியல்வாதியை முன்னிறுத்தி மட்டும்தான் எங்களுக்கு பனியன் கொடுத்துருக்காங்களே தவிர பொதுப்படை எங்களுக்கு பனியன் வந்தது கிடையாது. ஏன்னா அவங்க பனியனை போட்டோம்னா தான் நாங்கள் உள்ள போக முடியும். அதனாலதான் நாங்கள் போட்டு விளையாடுவோம். ஒரு காலத்துல வந்து வெறும் எம்டி பனியன் மட்டும்தான் எங்களுக்கு இருந்துச்சு. எங்களுக்கு வந்து பழையபடி கலாச்சாரம், ரிப்பன் கட்டுனா வீரர்கள் எங்க ஊர்ல அந்த காலத்துல. இப்ப அதே மாதிரி ரிப்பன் கட்டுனா உங்களுக்கு அதை அனுமதி கொடுக்கணும். இன்னொரு விஷயம், நல்ல விஷயம் செஞ்சாங்க. இந்த போதையில இருந்து வெளியே வர்றதுக்கு அப்புறம் அந்த ட்ரீட்மெண்ட், அது எங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அந்த விஷயத்த பண்ணால எங்க ஆளை வந்து குடியே கம்மி பண்ணாங்க. அந்த இடத்துக்குள்ள உள்ள வரும்போது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மனசுக்குள்ள இருக்க வீரத்தை மட்டும்தாங்க நாங்க நிலைநாட்டுறோம் தவிர, இன்னைக்கு நானும் இந்த குத்து ஸ்டீல்ல தான் வச்சிருக்கேங்க. இந்த காலுக்கு நான் ஸ்டீல்ல தான் வச்சிருக்கேன் தொடையில. இந்த வருஷம் நாங்க நடத்தினோம் பாலமேட்ல 32 மாடு விட்டோம். எங்க ஊர் மக்கள் ஃபுல்லா வந்து அரெஸ்ட் ஆனாங்க. இன்னைக்கும் கிட்டத்தட்ட 100 பேர் இருக்கிறாங்க அரெஸ்ட் ஆகி தான். அவங்களுக்கோசரம் இப்ப வருகின்ற 22ஆம் தேதி அந்த ஆவணியாபுரமும் பாலமேடும் சேர்ந்து அந்த ஊர்ல நடத்துதோம். அந்த ஊர்ல வந்து நாங்க ஆவணியாபுரமும் பாலமேடும் சேர்ந்து நடத்த போறோம். இந்த கூட்டத்துக்கு உங்களால முடிஞ்ச மக்கள்கள் எங்களுக்கு அங்க வந்து கலந்துக்கிறணும். ஒவ்வொரு ஊர்ல இருந்து வரணும். ஏன்னா எங்க ஊர் மட்டும் வந்து ஸ்ட்ரென்த்து காமிச்சிருக்கோம். எங்க ஊர்ல எங்க வரைக்கும் எங்க ஊர்ல போலீஸ்காரங்க யாரும் வந்ததில்லை. ஏன்னா எங்க ஊர் வந்து தண்ணி சரக்கு கடை இல்லை. எங்க ஊருக்குள்ள ஒரு சரக்கு கடையே கிடையாது. ஏன்னா 10 ஜாதி இருக்கு. இந்த 10 ஜாதி நாங்க ஒற்றுமையா இருக்கோம். எங்களுக்குள்ள வேறுபாடு வந்தது கிடையாது. ஒருத்தருக்கு பிரச்சனை ஒருத்தர் வந்துக்கிறோம். இந்த ஒரு நிலைமையில இருக்கு. இன்னைக்கும் பாலமேடுக்கு வந்தீங்கன்னா ஒரு சரக்கு கடை ஒருத்தர் வியாபாரம் பண்ணி பிளாக்ல வித்தாலும் அடிதான், வெளியூருக்காரன் வந்தாலும் அடிதான். இந்த ஒரு ரீசன் தான். அதே மாதிரி பெண்களுக்கும் முக்கியத்துவம். வாடிக்கு நீங்க பக்கத்துல வெறும் வாடி மட்டும் தான் பாக்குறீங்க. இந்த வாடிக்கு சுத்தி நிக்கிறீங்களா, லேடிஸுக்கு தனியா, ஜென்ஸுக்கு தனியா, சீஃப் கெஸ்ட் தனியா கட்டுவாங்க. ஆனா எங்க ஊர் வழக்கப்படி எல்லா பேர்த்தையும் கட்டுவோம். யார் வேணாலும் காசு கொடுத்து வேற இருக்கிற மாதிரி. ஏன்னா இப்ப நீங்க போய் கிரிக்கெட் பாக்குறோம் எப்படின்னா அது மாதிரி அந்த கிராமத்துல இந்த விளையாட்டை வச்சு ஒரு வருமானம் கூடி இருக்கவங்க, கீழே இருக்கவங்க, கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களாம் அந்த வாடியை கட்டுவாங்க. கட்டி நடத்திருக்கோம். எங்க ஊர்ல வந்து வாடி வாசல் வந்து எப்படின்னா, பாலமேடுன்றது வந்து ஆத்துக்குள்ளதான் வாடி வாசலே இருக்கு.